எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, இந்த கொரோனா டைமில் நிறைய பேருக்கு வேலை போயிருக்கும். ஸோ வீட்டில் இருந்து நம்ம என்னென்ன மாதிரியான வேலை செஞ்சு சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறது தான். அதில் பெஸ்ட் ஃபைவ், டாப் ஃபைவ் என்னென்னங்கிறத பற்றி பார்ப்போம் இன்றைக்கி. அதில் ஃபஸ்ட்டு ஒன் என்னென்னா வந்து ஃப்ரீலான்சிங் ஜாப்ஸ். இன்டர்நெட்டில் நிறைய வெப்சைட்ஸ் இருக்குது. எல்லாத்துலேயுமே வந்து நம்ம ஃப்ரீலான்சராக ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு Upwork, freelancer dot com, Toptal அந்த மாதிரி நிறைய வெப்சைட்ஸ் இருக்குது. அங்கே வந்து நம்ம ஃப்ரீலான்சராக ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அதில் வந்து நமக்கு என்ன ஸ்கில் செட் இருக்கோ அந்த ஸ்கில் செட்டை வந்து அங்கே வந்து மென்ஷன் பண்ணிக்கலாம். சப்போஸ் எனக்கு எக்ஸல் தான் தெரியும்னா நான் எக்ஸலில் வந்து நான் வேலை செய்வேன். இல்லை என்னால் வர்ச்சுவல் அசிஸ்டண்ட்டாக ஆஃபீஸ் அட்மினாக இருக்க முடியும்னா ஆஃபீஸ் அட்மினாக நான் இருப்பேன். இல்லை கண்டென்ட் க்ரியேட் பண்ண முடியும்னா இந்த மாதிரி கண்டென்ட் க்ரியேட் பண்ணுவேன். உங்களோட யூடியூப் சேனலுக்கு நான் ஹெல்ப் பண்ணுவேன், உங்களோட வெப்சைட் நான் ஹெல்ப் பண்ணுவேன். அந்த மாதிரி நமக்கு என்ன வேலை தெரியுமோ அதை டிஸ்பிளே பண்ணி நம்ம அங்கே ஜாப் சோர்ஸ் பண்ணிக்கலாம். இதை பற்றி உங்களுக்கு ஏதாவது டீட்டெயிலாக வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக நான் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லித்தரேன். அண்ட் செகண்ட் ஒன் வந்து வெக்டார்ஸ். நிறைய பேருக்கு வந்து இந்த கிராஃபிக் டிசைனிங், இந்த தம்ப்நெயில் யூடியூப்லாம் நிறையா பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி டிசைன் டிசைனாக வச்சுருப்பாங்க. ஸோ இந்த தம்ப்நெயில்ஸ் எல்லாமே வந்து நம்ம க்ரியேட் பண்ணி விற்கலாம். ஸோ இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த Freepik dot com, Vectorstock dot com, Dreamstime dot com, one two three R F dot com இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான வெக்டார்ஸை க்ரியேட் பண்ணி விற்கிறதுக்கான ஒரு பிளாட்ஃபார்ம். ஸோ நமக்கு டிசைன்ஸ் எப்படி இந்த மாதிரி டிசைன் க்ரியேட் பண்ணணும், எப்படி வந்து சாஃப்ட்வேரில் கற்றுக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே நெட்டில் இருக்குது. நம்ம படிச்சுட்டு நமக்கு இந்த மாதிரி க்ரியேட்டிவிட்டி அதிகமாக இருக்குன்னா நம்ம கண்டிப்பாக இந்த மாதிரி வெப்சைட்ஸை ட்ரை பண்ணலாம். மூணாவது ஆப்ஷன் ஃபோட்டோ எடிட்டிங். நம்புனா நம்புங்க, இப்போ இருக்க சுச்சுவேஷனுக்கு நிறையா பேர் வந்து ஃபோட்டோ எடிட்டிங்கையும் வீடியோ எடிட்டிங்கையும் அவுட் சோர்ஸ் பண்ணுறாங்க. லைக் கண்டென்ட் க்ரியேட்டர்ஸ் எக்கச்சக்க பேர், பிளாக் ஆகட்டும், வெப்சைட் ரன் பண்ணுறவங்களாகட்டும், யூடியூப் ரன் பண்ணுறவங்களாகட்டும், அவங்களோட வீடியோஸையும் ஃபோட்டோஸையும் எடிட் பண்ணுறதுக்காக வந்து நிறையா ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி சாஃப்ட்வேர்ஸ் படித்து இந்த எடிட்டிங் நல்லா பண்ணுறவங்களுக்கு மார்க்கெட்டில் நிஜமாலுமே டிமாண்ட் இருக்குது. இதுக்கு வந்து நீங்கள் தனியாக ஒரு போர்ட்டல் போய் ரெஜிஸ்டர் பண்ணணும் கூட அவசியம் கிடையாது. இதை கற்றுக்கிட்டு நம்மளால் நல்லா பண்ண முடிஞ்சுது அப்படின்னா எஃபிலே நமக்கு நிறையா ஆர்டர்ஸ் கிடைக்கும். நாலாவது விஷயம் யூடியூப். இப்போதைக்கு சர்ச் என்ஜின்ஸில் கூகுளுக்கு அப்புறம் செகண்ட் பிளேஸில் இருக்கிறது யூடியூப் தான். சோஷியல் மீடியா மற்ற இது எல்லாமே எடுத்துக்கோங்க, பட் எல்லா விஷயங்களும் கம்பேர் பண்ணும்போது நான் எனக்கு ஒரு விஷயம் தெரிலன்னா நான் எப்படி கூகுளில் போய் சர்ச் பண்ணுறேனோ அதே மாதிரி ரெண்டாவது இடத்துல நான் சர்ச் பண்ண ப்ரிஃபர் பண்ணுறது வந்து யூடியூப் தான். ஸோ யூடியூப் சேனல் ரன் பண்ணுறதும் வந்து ஒரு நல்ல விஷயந்தான். இது கூட இது மூலியமாக கூட நம்ம ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணலாம். கடைசி விஷயம் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப ஈஸியான விஷயம், Amazon Kindle and Audible ebooks. இப்போ வந்து ரெண்டுமே வந்து அந்த கிண்டில்ங்கிற அந்த ஒரு இதுலேயே வருது. ஆடிபிள் இபுக்ஸ் ஆகட்டும், அதே மாதிரி படிக்கக்கூடிய இபுக்ஸ், கிண்டில் இபுக்ஸ் ஆகட்டும், ரெண்டுமே ஒட்டுக்காக வருது. If suppose உங்களுக்கு வந்து புக்கு வாசிக்கிற பழக்கம் நிறையா இருக்குது அப்படின்னா நீங்கள் புக்ஸை வாசித்து அந்த ரெக்கார்டிங்கை பப்ளிஷ் பண்ணி கூட நீங்கள் வந்து நிறைய ஏர்ன் பண்ணலாம். ஸோ கிண்டில்லையும் ஆடிபிள் இபுக்ஸ்லேயும் இந்த மாதிரியான income சோர்ஸும் இருக்குது. எனக்கு பிடிச்ச வேலையை நான் செஞ்ச மாதிரியும் இருக்கும், இது மூலிமா நான் ரெவன்யூ எடுத்த மாதிரியும் இருக்கும்.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு தெரிஞ்சு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான அஞ்சு ரெவன்யூ ஜென்ரேட்டிங் பிளாட்ஃபார்ம்ஸ் நான் என்னென்னு சொல்லியிருக்கேன். இது சம்மந்தமாக உங்களுக்கு டீட்டெயில்டாக இன்ஃபர்மேஷன் வேணும், இல்லை இதில் ஸ்டெப்ஸ் எல்லாம் எப்படி பண்ணுறது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக நம்ம இது சம்மந்தமாக அடுத்தடுத்த வீடியோஸ் போடுவோம். Thank you.